கோவையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கோவை சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோடு பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார் பின்னர் மக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார் இந்த நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் எம்எல்ஏ கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் சேமா வேலுசாமி கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டனர் தேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணை திமுக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் வெயில் கடுமையான வெயில் இன்றைக்கு அதை தணிப்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் இருந்து தொடர்ந்து இந்த நேரத்தில் நீர்மட்டும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் உத்தரவு கோவை மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு நீர்மோர் பஞ்சல் திருப்பலாக நடந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் கோவை மாநகர் மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதியிலே சாய்பாபா காலனியிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே நீர்மூர் பஞ்சல் திருப்பலா நடைபெற்றது இதில் பார்த்திங்கன்னா மாவட்ட கழக செயலாளர் அம்மன் அவர்களும் முன்னாள் அமைச்சர் கொள்ளரப்பு துணை சிறுவர் நடசியாமா வேலைசாமி நவர்களும் இங்கே இருக்கக்கூடிய காலனி கற்பியா உட்பட இங்கே இருக்கிற அனைத்து அனை நம்முடைய வெற்றி வேட்பாளர் அனுமி தம்பி ராமச்சந்திரன் உட்பட அத்தனை நிர்வாகங்கள் கலந்துகொண்டோம் இன்றைக்கு எந்த நேரத்திலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீண்டக்கூடிய கட்சி அண்ணா திமுக இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு மக்களுடைய நம்பிக்கை தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் எடப்பாடியார் தான் இன்றைக்கு எப்போ சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பாக முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக முடிவுகள் தெரிஞ்சதும் அது கண்டிப்பாக வெளிப்படும் அது மட்டுமல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு கடுமையான பிரச்சனை அவங்களுக்கு எல்லாம் தெரியும் கொரோனா வந்தபோதும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை தீர்த்து வைத்து மக்களுக்கு எடப்பாடியார் பொழுது சிறப்பான முறையில் பணியாற்றி சுகாதாரத்துறையும் உள்ளாட்சித்துறை போன்றவர்கள் சிறப்பான உள்ளே பணியாற்றினார் அந்த அடிப்படையிலே மீண்டும் அவருடைய ஆட்சி வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது கண்டிப்பாக நடக்கும்